காங்கிரஸ் வர்த்தக பிரிவு அலுவலகத்தை கொடுத்திருக்கிறோம் இங்க வந்திருக்கும் அனைத்து காங்கிரஸ் நல்ல உள்ளங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சந்தித்துக் காங்கிரஸ் பேரியக்கம் மக்களுக்காகவே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பெரிய இயக்கம் இந்த பேரி இயக்கத்தை

மத்திய அரசு தமிழகத்தையே புறக்கணித்து தான் இருக்கிறது அதனால அந்த பேரை புறக்கணிக்கிறதுல வந்து நம்ம வந்து ஒரு பெரிய இதாக எடுக்க முடியும் ஏன்னா வந்து நிவாரண இதுல இருந்தும் சரி இப்போ நம்ம கல்வி கொள்கை பின்பற்ற இல்லைன்னு சொல்லி வந்து தர வேண்டிய விதிகளாக இருக்கட்டும் அதுபோல வந்து இன்று பிரதமர் அவர்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து நேற்று வந்த போது வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்காரு இங்கு இந்தியாவில் வந்து அவர் வந்து மீனவர்களுக்காக பேசிய அவர் ஏன் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து தலைவரை சந்திக்கும் போது வந்து இந்திய மீனவர்களை பற்றி எந்த பேச்சும் எடுக்கவில்லை அதாவது நம்ம வந்து இது வந்து ஒரு அவருடைய வருகை வந்து தமிழகத்தை வந்து நடக்கின்ற ஆட்சி முறையை வந்து புரை சொல்வதற்கும் ஆட்சியாளர்களை வந்து புரை சொல்வதற்காகவே தான் அந்த மாதிரி தான் இருந்தது உண்மையில தமிழக மக்கள் மீதும் வந்து இந்திய மீனவர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால் இலங்கை சென்ற போது வந்து கண்டிப்பாக வந்து நமக்காக குறைப்படுத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல ஆஹ் தொடர்ந்து இப்போ வருகை வரும்போது வந்து தமிழை தமிழர்களை இப்போ பேசும் பிரதமர் அவர்கள் டெல்லி சென்ற பிறகு எந்த தமிழகத்தையும் மறந்துடுறாங்க அதனால் வந்து அடிக்கடி வந்து நம்ம முதல் வந்து நிதியை கொடுக்க தான் நம்ம கேட்குறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதாவது மெஜாரிட்டி இருக்கிறதுனால வந்து என்ன வேணால் செய்யலாம் என்ற மத்திய அரசு நடத்துக்கொண்டு வருது மிகக்கூடாக இருக்கட்டும் அந்த மசோதாவை வந்து நல்ல இரவு இரண்டு மணிக்கு லோக்சபாலையும் மூன்று மணி அளவுக்கு ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க இது வந்து ஒரு சிறுபான்மையினரை வந்து ஒரு குறிவைத்து செய்யும் செயலாக தான் இது வந்து ஒரு இதோடு முடியாது இது மற்ற இதையும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு ஸோ மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் மக்கள் பிரதிநிதிகள் அவரை சந்திச்சு நீங்க தமிழ்நாடு நிதி கொடுங்க கேட்கறீங்க தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டாங்க ஆனா அந்த இடத்துல எந்த பதிலையும் சொல்லாத சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பொது மேடையில அரசியல் பேச்சாக இந்த கமெண்ட்டை வந்து பிரதமர் சொல்கிறார் ஏன் நீங்க நேரடியாக ஒரு மக்கள் பிரதிநிதியை சந்திக்க அவர் தயங்கக்கூடியவர் அவர் அரசியல் மேடைகளில் இந்த கருத்தை வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்ன இல்லை வந்து இப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இப்போ பத்திரிகையாளர் சொன்னது போல வந்து மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மேடையிலே சொல்ல படுத்தவர் வந்து அவங்களுக்கான பதிலை வந்து அவர் நேரடியாக சொல்லுவார் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு வங்கியாக தான் எல்லாரையும் பார்க்குறாரு மக்களாக பார்க்கவில்லை ஒரு ஓட்டு பேக்காக தான் பார்க்குறாங்க ஸோ அதனால் வந்து அவங்களோட பேச்சும் சரி செயலும் எல்லாமே வந்து தேர்தலும் வாக்கு இது மட்டும்தான் இந்த பல்வேறு இடங்கள்ல நம்ம தமிழ் தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் போது பல கடிதங்களை முதலமைச்சர் எழுதியிருக்காரு நீங்களும் கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க ஆனா அந்த எந்த இடத்துலயுமே ஒரு பதில் நாங்க இந்த நடவடிக்கை எடுத்துக்கோன்னு சொல்லாத பிரதமர் வந்துட்டு நான் இலங்கையில போயிட்டு பேசினேன் அப்படின்ற மாதிரி அவங்க சைடு அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க இந்த இந்த நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்படுமா இல்ல ராமேஸ்வரத்தை மையமாச்சு ஒரு ஆன்மீக அரசியல் அவங்க சொல்ற மாதிரி கண்டிப்பாக வந்து இது அரசியல் நமக்கு இப்போ அந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு பாலம் நம்ம அமைத்திருக்கிறோம் வந்து ஒரு அது ஒரு நல்ல ஒரு திரு திட்டமாக தான் சொல்லிவிடுறேன் ஏன்னா வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அந்த பாலம் வந்து ப பல ஆண்டுகள் இருந்தாலும் புதுமைப்படுத்தி ஒரு புதிய பாலம் ஆனால் வந்து அந்த மேடையை வந்து இவர்களுக்கு அரசியலுக்காகவும் வந்து கொண்டு வந்தது வந்து ஒரு வருத்தத்தை அளிக்கிறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரிவினையை கொண்டு வரவாறு ஒரு தரப்பினர் மட்டுமே வந்து குறிப்பிட்டது மக்களுக்கு பொதுவாக அவர் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வந்து இலங்கை அரசினால் வந்து தமிழக மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள் அவர்களுடைய போட்டுகள் சேதப்படுத்தப்படுகிறது அதை வந்து தொடர்ந்து நம்ம மாண்பின் முதலமைச்சராக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் அது எம்பிகளாக இருக்கட்டும் எல்லாரும் குரல் வந்து அதுக்கு ஒரு சரியான உரிய பதில் அளிக்காத இந்த மத்திய அரசு இன்று ராமேஸ்வரத்தில் வந்து நம் மீனவர்களுக்காக நாங்க போராடும் என்று சொல்வது வந்து ஒரு அரசியல் நோக்கோட தான்

அதாவது மூணு மடங்கு நாலு மடங்கு கொடுத்தாலும் பட் உரிய நிதியை கொடுத்தாருக்களா என்றதான் நம்ம சந்திக்க வேண்டியது ஏன்னா வந்து ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடான கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருந்தாலும் இன் ரிட்டர்ன் வர வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்றது நம்ம வந்து புள்ளி விகிறவாங்க நம்ம ஆல்ரெடி பல இதில் சொல்லியிருக்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அது தேவையை கொடுத்திருக்கிறாங்களான்றது முதல்ல செக் பண்ண வேண்டும் ஏன்னா வந்து ஒரு வெள்ளத்தெல்லாம் அந்த புயலால் பாதிக்கப்பட்ட போது வந்து நம்ம கேட்ட நிதியில் வந்து ஒரு கால்வாசி கூட கொடுக்கல ஸோ அதனால வந்து தொடர்ந்து ஆஹ் மக்களுடைய கோரிக்கையை அரசு வந்து பரிசீலனை செய்து அதுக்கான உரிய தகவல் சார் பாஜகவை எதிரியாக எதிரியாக கடந்த காலங்களை விமர்சிச்சு அதிமுக சீமான் போன்றவர்கள் இப்ப நேற்று நெருங்கு நெருங்க அவரை ரத்த சீமர் சந்திக்கிறாங்க இது எப்படி இது திமுக கூட்டணிக்கு எதிராக இது போன்ற சக்திகள் ஒண்ணு சேர்வது அப்படின்னு எப்படி பாக்குறீங்க இது மக்கள் மனசுல எப்படி மாறி போய் உங்களுக்கு சாதகமா நினைக்கிறீங்களா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரகாசமா இருக்கிறது ஏனால் வந்து இப்போ புதிய கட்சிகள் வந்து இருக்கிறது புதிய கூட்டணிகளுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது எதுவாக இருந்தாலும் வந்து இது தேர்தல் காலம்ன்றதுனால வந்து ஒரு நெருங்க நெருங்க வந்து நம்ம அதை உறுதிப்படுத்த முடியும் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நம்மளுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைக்கும் அது ஒன்றும் இப்போ நம்ம வந்து தமிழகத்தில் இருந்து ச சரியாக இருமொழி கொள்கையை வைச்சிருக்கோம் தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் வச்சுருக்கோம் அதனால் ஆங்கிலத்தில் கொண்டு வர வந்திருக்கேன் தமிழுக்கு கூட கொண்டுட்டு தான் இருக்கிறார் இதே வந்து ஒரு விமர்சனமாக வந்து ஒரு இது ஏன்னால் வந்து நம்ம லாங்வேஜ் வந்து கம்யூனிகேஷன் அந்த கம்யூனிகேஷனில் நம்ம பாலிசி படி நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம் ஓகே நன்றி